உலகத்திலேயே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்தால் கிரிப்டோகரன்ஸி, அதுவும் நெக்ஸ்ட் பிட்காயின் என்று சொல்லக்கூடிய ட்ரான் காயினை கொடுக்கிறது நம்ம Tron parking. இந்த ட்ரான் அப்படி என்கிற ஒரு டீசென்ட்ரலைஸ்டு கிரிப்டோகரன்ஸி ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினஞ்சு பைசாவுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ரூபாய்க்கு மேல் ட்ரேடிங் ஆகிக்கொண்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதில் இது பல ஆயிரம் ரூபாய்க்கு, ஏன் இன்னும் நிறைய விலை கூட லட்சங்களில் போகலாம். அப்படிப்பட்ட இந்த ட்ரானை முதலீடு இல்லாமல் வெறுமனே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலமாக இலவசமாக க சேமிக்க முடியும். ஆமாங்க, ட்ரான் காயினை உண்மையாலும் கொடுக்குறாங்களாம். அதுவும் ஒரு பைசா செலவில்லாமல் முற்றிலும் இலவசமாக கொடுக்குறாங்களாம். Tron parking இது ஆன்லைன் மூலமாக கிரிப்டோ எஜுகேஷன் கொடுக்கிற ஒரு நிறுவனம். அவங்களுடைய கம்பெனி விளம்பரத்திற்காக கொடுக்கிறாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி அதில் உங்களுடைய பெயர், இமெயில் ஐடி, உங்களுடைய WhatsApp number, postal pincode number என டைப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ண அப்படியே ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் கிடைக்கும். அந்த ஐடியை லாகின் பண்ணுங்கள். டாஷ்போர்டு போங்க, வாட்ஸ்அப் டுடே போஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியில் ஒரு வாட்ஸ்அப் ப்ரோக்ராம் ஆன் ஆகிருக்கும். அதில் போய் generate with my user I D பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் ஆப்ஷன் வரும், டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களோட வாட்ஸ்அப்பில் காலை ஏழு மணிக்குள்ளே ஸ்டேட்டஸ் வைத்து அதனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் ஸ்டேட்டஸை அப்லோட் பண்ணுங்கள். சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணுங்கள். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. இதையே தினமும் பண்ணினால் தினமும் ஒரு ட்ரான் கிடைக்குமா? இப்போதைய மதிப்பில் அது பத்து ரூபாயாங்க.